iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். ஏங்க, ரத்தம் தூய்மையாக இருந்தால் நோய் வராது, ரத்தம் கெட்டு போனால் நோய் வரும். ரத்தத்தை தூய்மைப்படுறதுக்கு மூலிகை இருக்கான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக இருக்குது. அது என்ன மூலிகை வீடியோவில் காமிக்கிறேன், வாங்க வீடியோ போகலாம். நேர்களே, ஒரு மனுஷனுடைய உடம்புல ரத்தம் கெட்டு போச்சுன்னா நோய் வரும். இந்த நோயை குணமாக்கணும்னா ரத்தம் தூய்மையாக இருக்கணும். ஒரு நோயை கண்டுபிடிக்கணும்னா பிளட் டெஸ்ட் பண்ணுறாங்க. சுகர் இருக்கா, ரத்தத்தில் இன்ஃபெக்ஷன் இருக்கா, ரத்தம் எவ்வளோ இருக்குது, கிட்னி எப்படி இருக்குது, கொழுப்பு உடம்புல எங்கெங்கே எவ்வளோ இருக்குது, சரிங்களா? இதில் நிறைய டெஸ்ட் இருக்குது. எல்லா டெஸ்ட்டும் ரத்தத்தில் பார்க்கலாம். ஒரு சில டெஸ்ட்டுகள் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கேனில் பார்க்கலாம், ஒரு சில டெஸ்ட்டுகள் பெட் ஸ்கேனில் பார்க்கலாம். சரி, ஓகே, நான் அந்த அளவுக்கு போக வேண்டாம். இப்போ ரொம்ப சிம்பிளுங்க. ரத்தம் தூய்மையாக இருந்தால் நோய் வராது இல்லையா? அந்த நோயை சரி பண்ணணும்னாக்கா ரத்தம் தூய்மையாக இருக்கணும். அதுக்கு மூலிகை இருக்கான்னு கேட்குறீங்க. நிறைய மூலிகைகள் இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு மூலிகை, சரிங்களா? கருஞ்சீரகம் ஒரு மூலிகை, நிறைய மூலிகை இருக்குது. இப்போ வெளிப்படையாக ஒரு மூலிகை காமிக்க போகிறோம். அதுதான் என்னன்னாக்கா இந்த சொடக்கு தக்காளி. நம்முடைய முன்னோர்களுக்கு ஸ்நாக்ஸே இதுதாங்க. இங்கே சொடக்கு தக்காளி இருக்குது, இதையும் பார்த்துக்கோங்க. இங்கே சொடக்கு தக்காளி இருக்குது. இதனுடைய கீரையை சமைச்சு சாப்பிட்டோம்னாவே எந்த நோய் நொடி வராதுங்க, ரத்தம் தூய்மையாயிடும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சொடக்கு தக்காளி இருக்குது. இதில் ஒரு காய் இருக்குது, இதை பறித்து சாப்பிட்டு காமிக்க போகிறேன். இது வாங்க, இந்த காய் வந்து பழுச்சுனாக்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் ஸ்நாக்ஸே தாங்க, சரிங்களா? இதை இங்கே பாருங்கள், இப்படி இப்படி கிழிக்கணும். இப்படி கிழிச்சோம்னா உள்ளே பார்த்தீங்கன்னாக்க இது மாதிரி பழம் இருக்கும். அது கொஞ்சம் ரெட் கலரில் இருக்கும். இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெட்டும் அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா செம்மண் கலரில் இருக்கும். இதை சாப்பிட்லாம், புளிப்பு இனிப்பு கலந்து வரும், சரிங்களா? சூப்பராக இருக்கும். இந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா உடலில் இருக்கிற நரம்புகள் சரியாகும், புண்கள் அல்சர் சரியாகும், நரம்பு வலிமையாகும், ரத்தம் தூய்மையாகும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், மன நிம்மதியாக தூக்கம் வரும், மன நிம்மதியாக இருக்கும், கெட்ட கொழுப்பு கரையும், உள்ளுறுப்புகள் பலப்படும். குறிப்பாக கணையம், பித்தப்பை, கல்லீரல் நல்லா வேலை செய்யும், சளி வெளியேறும், இப்படி அற்புதமான குணம் கொண்டது தான் இந்த சொடக்கு தக்காளி. அங்கேயும் பாருங்கள், ஒரு சொடக்கு தக்காளி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சொடக்கு தக்காளி பாருங்கள், இங்கே எவ்வளோ இருக்கு பாருங்கள். இதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பழமாக சாப்பிடும்போது நல்லா இனிப்பாக இருக்கும். பாக்கெட்டில் பறித்து போட்டு சாப்பிடுவோம். இது கீரையாக பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி எடுத்துக்கணுங்க. சொடக்கு தக்காளி இருக்கா, இந்த கீரையை இப்படி உடச்சிக்கோங்க. இப்படி மணத்தக்காளி உடைக்கிற மாதிரி இப்படி கீரையை உடச்சி, இங்கே பாருங்கள், இப்படி கீரையை உடச்சி கீரை குழம்பு செஞ்சு தக்காளி வச்சு பூண்டு வெங்காயம் வச்சு நல்லா பருப்பு போட்டு கீரை குழம்பாக செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உடனே கேட்பீங்க, ஐயா நீ கிராமப்புறம் நின்று பேசிடுற, நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிட்டியில் இருக்கோம், எங்கேக்கு போவோம்? இந்த விதை கிடைக்கும், மாடி தோட்டத்தில் போட்டு வளங்க. ஏங்க நீங்கள் ஆரோக்கியமாக இருக்குன்னு தான் பேசிட்டுருக்கிறேன், நோய் நொடி வரக்கூடாதுன்னு தான் பேசிட்டுருக்கிறேன். இந்த சொடக்கத்தக்காளில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட மூலிகை சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஒவ்வொரு மூலிகையும் பார்த்தீங்கன்னா வரப்போகிற வீடியோவில் நிறைய மூலிகைகள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது அப்படியே காமிங்க, எவ்வளோ அழகான இயற்கையான இடம் பாருங்கள். பூந்தோட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்கடல் தோட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது நிறைய. அது நீங்கள் சா பார்க்குறது எல்லாமே மூலிகைகள் தான், அற்புதமான மூலிகைகள். இது இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா தாமரைப்பாக்கம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட மூலிகைகள்லாம் நம்முடைய முன்னோர்கள் சேகரித்து வச்சதுனால தான் நம்ம ஆரோக்கியமாக இருந்தோம். நம்முடைய முன்னோர்கள் நோய் வராத காரணம் இது மாதிரி மூலிகைகளை சாப்பிட்டு நல்லா இருந்தாங்க. நமக்கு நோய் வர்றது காரணம் மூலிகைகளை சாப்பிட்றதுல, சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட்றதில்ல. ஏங்க சாப்பாடு எப்படி சாப்பிடணும்னு நமக்கு தெரியலைங்க. ஏங்க தண்ணி எப்படி குடிக்கணும்னு தெரியல, தூங்குறது எப்படி தூங்கணும்னு தெரியல. கேட்டால் வேலை ஓடுறோம், வேலை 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 வேலைக்கு மேலே வேலை ஓடிட்டே இருக்கும். வேலைக்கு போய் போய் சம்பாதிக்கிறோம், சம்பாரிச்ச காசெல்லாம் நோய் வந்து செலவு பண்ணுறோம். என்னங்க வாழ்க்கை? வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கலாம், போர்க்களம் மாறலாம், போர்கள் தான் மாறுமா அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் அப்படியே அழகாக சொல்லிட்டு போனாங்க. இந்த கண்டனை பொறுத்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நரம்புகள் சரியாகணும், ரத்தம் தூய்மையாகணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாக்கா இது மாதிரியான மூலிகைகளை நம்ம கண்டிப்பாக உணவில் சேர்த்துட்டு வரணும். பெருசாக ஒன்றும் சொல்லிங்க, சாதாரண சொடக்கு தக்காளி தாங்க சொல்லியிருக்கேன். இதை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. என்ன நேயர்களே, இந்த கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.